Cooku with Comali season 5. ஆமாங்க, இந்த சீசனில் நிறைய அதிர்ச்சியான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சீசனில் இது வரைக்கும் இருந்த அந்த டைரக்டர் இந்த சீசனுக்கு கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம பட்டு தாமு சாரும் இந்த சீசனில் கிடையாது. இந்த மாதிரி பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் நிறைய வெளியே வந்திருக்கு இந்த சீசனில். சீசன் 5ல் இந்த மாதிரி முக்கியமான தகவலும் இருக்குது. இதில் இப்போ அடுத்து யார் உள்ளே வரப்போகிறா ஜட்ஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெஹந்தி சர்க்கஸ் அப்படின்னு ஒரு படத்தில் கண்ணை மூடி கண்ட கனவு அப்படின்னு ஒரு பாட்டோட செம்ம ஹிட்டில் ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தில் ஹீரோவை நடித்தவர் தான் இவர். பெரிய பெரிய கம்பெனிக்கு சிஇஓவாகவும் இருக்கார். பெரிய பெரிய தலைகளோட கல்யாணத்துக்கெல்லாம் இவர் தான் வந்து சமைச்சு போடுவார்னு சொல்லலாம். அவர் தான் உள்ளே வரப்போகிறாரு. மாதம்பட்டி ரங்கராஜ். ஆமாங்க, இவர் தாங்க இந்த சீசனில் ஒரு ஜட்ஜாக வரப்போகிறாரு. இன்னொரு ஜட்ஜ் யாருன்றது இன்னும் நமக்கு தெரியலை. இந்த சீசனை எதிர்பார்த்து எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இவங்கெல்லாம் இல்லையே சீசன் நல்லா இருக்குமா அப்படின்றதையும் பண்ணுங்கள். என்னைய பொறுத்தளவுக்கு இந்த சீசன், அதாவது போன சீசன் அந்தளவுக்கு போகலைன்றனால இந்த சீசனில் நிறைய வித்தியாசமான விஷயங்களை இறக்கி தான் ஆவாங்க. Cook with Comali season 1 ஆரம்பித்தப்ப எப்படி இருந்துச்சோ ஒரு புது தொடக்கமாக, அதேமாதிரி இந்த சீசன் 5உம் ஒரு புது தொடக்கமாக இருக்க போது நிறைய விஷயங்கள் நியூவான விஷயங்கள் ஆடாகி. ஓகே மக்களே, Cooku With Comali அடுத்தடுத்த அப்டேட் இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் மக்களே.